தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உள்கட்டமைப்பு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை இலக்கை நாங்கள் நிர்ணயித்திருக்கிறோம் தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் நிர்ணயித்திருக்கிறோம் அதற்கு ஒரு இலக்கு வைத்துக்கொண்டு நாங்கள் அந்த உறுப்பினர்களை சேர்க்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அது வந்து எங்களுக்கு டைம் வந்து தலைவர் வந்து கொடுத்திருக்கிறாரு அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் அது வந்து நீங்க வந்து உறுப்பினர் சேர்த்துக் கொண்டு இருக்கிறார்களோ அதுக்கு நாங்கள் ஒரு இலக்கு அவங்க கிட்ட அது சம்பந்தமாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் கலந்து ஆலோசித்திருக்கிறோம் அவங்க சில பேரே இவ்வளவு நாள் டைம் தேவை இந்த மாதிரி அதனால தலைவர் அவர்கள் எவ்வளோ அவங்களால எப்படி முடியுதோ அதுபடி சேருங்கன்றது ஆனால் எங்களுடைய இலக்கு ரெண்டு கோடி உறுப்பினர் என்பதை தலைவருடைய உத்தரவின்படி நாங்கள் அதற்கு சேர்க்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் மாவட்ட நிர்வாகிகளும் ரசிகர்களும் மக்களும் எப்படி ஆதரவு கொடுக்கறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆதரவு நாங்க சொல்ல வேண்டியதுல நீங்களே அதை பார்த்திருப்பீங்க மிக சிறப்பாக வரவேற்பு கொடுத்திருக்கிறார்கள் என்பது இந்த நேரத்தில் கிடைக்கும் கட்சியா நம்ம வந்து கொண்டு போயிட்டு இருக்கோம் இப்ப இந்த கட்சியில எத்தனை பொறுப்புகள் இருக்கு ஜன தலைவர் பொதுச்செயலாளர் இருக்கவங்க வேற என்ன மாதிரியான பொறுப்புகள்லாம் இருக்கு மொத்தம் எத்தனை மாவட்டங்களா நீங்க இருக்கிறீங்க செயல்படுறீங்க எல்லா பொறுப்புகளும் மிக விரைவில் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் எப்போ சார் எடுத்து போறீங்க ஒரு பிரச்சனை வருதுன்னா அறிக்கை எப்போ கொடுக்க போறீங்க இப்போ ஒரு அந்த கட்சிகள் வந்து எலக்ட்ரல் பாண்ட்ஸ் வாங்கக்கூடாது அதை தடை பண்ணணும் அதை வந்து உச்ச ரத்து பண்ணியிருக்கு இதுக்கு உங்க கருத்து என்ன சார் இதுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாளர்களை நாங்கள் நியமித்து இருக்கிறோம் அவர்கள் எல்லா டிபேட்ஸ்லயும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அதற்குண்டான பதில்களை சொல்லுவார் இப்ப கட்சியா கட்சியா உருவானதுக்கு அப்புறம் நடைபெறக்கூடிய பிரச்சனைகள் குறித்தும் சமூகத்தில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறித்தோ கட்சியா வந்து தன்னுடைய கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா உறுப்பினர் சேர்க்கை பண்றதுனாலே சமூகத்துல வந்து நீங்க பணியாற்ற வந்துட்டீங்க இப்ப கட்சியினுடைய கருத்தை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லையா இப்ப பட்ஜெட் செஞ்சிருக்காங்க இன்னைக்கு பட்ஜெட்டோட கருத்து என்ன இருக்கும் இல்ல இல்லங்க நீங்க பாத்தீங்கன்னா நான் ஃபுல்லாவே மீட்டிங்ல தான் இருந்தோம் இப்ப நீங்க பட்ஜெட் விஷயத்தை சொல்லுவேன் எங்களுடைய நான் எதுவாக இருந்தாலும் அதிகபூர்வமான அறிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் வெளியிடுவோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு இப்போ நான் இன்னா உள்ளார நாங்க பேசணுமோ அதையும் நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்பதையும் உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நான் அனுப்பி இருக்கிறேன் எப்ப இருக்கும் போது எப்பமே அவர் தாராளமா எப்போனாலும் சந்திப்பாருங்க ரசிகர்களை சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள் மக்களை வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் அதனால அவருக்கு எப்போ அது மாதிரி அவங்க வந்து அது முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு எப்போன்றது அவங்க சொல்லுவாங்க இன்னைக்கு நாங்க எல்லா நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இத நாங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த தலைவருடைய உத்தரவு அதை நாங்க இந்த உறுப்பினர் சேர்க்கிறதும் உள்கட்டமைப்பு உண்டான வேலைகளை இன்னைக்கு அந்த ஆலோசனை இப்ப தொடர்ந்து திருப்பி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் எங்களுக்கு ஆலோசனை கூட்டம் போய்கொண்டிருக்கோம் அதனால இதெல்லாமே அவருடைய தலைவருடைய கவனத்துக்கு எடுத்திருக்கோம் நன்றி வணக்கம்